காஞ்சி டிஜிட்டல் டீமின் ஏழாம் ஆண்டு விஞ்ஞானிகளுக்கென தேடல் நிகழ்ச்சி காஞ்சிபுரம் கா.மு. சுப்புராய முதலியார் மேல்நிலைப் பள்ளியில் கலை மற்றும் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்கள் பேராசிரியர் ராஜ்குமார், மணிகண்டன், லயன் சசிகுமார், வியாபாரிகள் சங்க மாவட்ட செயலாளர் மற்றும் லயன் டாக்டர் வெங்கடேசன், பாலாஜி, பாலசுப்பிரமணியன், அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினர். ஒருங்கிணைப்பாளர் அமுதா வரவேற்புரையாற்றினார். மேலும் இறுதியாக சரண்யா நன்றி உரை கூறினார். இந்த கண்காட்சியில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், வரலாறு, கணினி அறிவியல் மற்றும் அறிவுத்திறன் சார்ந்த படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை பார்வையிட்ட சிறப்பு அழைப்பாளர்கள் மாணவ, மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவித்து பரிசுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.